எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம எந்தெந்த எண்ணெய் வித்துக்கள்லேருந்து எத்தனை எத்தனை எண்ணெய் பர்சன்டேஜ் கிடைக்குன்னு பார்க்கலாங்க. இப்போது நாட்டு கடலையிலேருந்து எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தி எட்டுலேருந்து நாற்பத்தி நாலு சதவீதம் கிடைக்குங்க. பருப்போட தரத்தை பொறுத்து இது மாறுபடுங்க நாட்டு பருப்பு. ஏன்னா நாட்டு பருப்பு பொறுத்த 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 வரைக்கும் நம்ம ஊரில் வந்து விளைச்சல் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குது. நல்லா விளைச்சல் இருந்த பருப்பு கிடைச்சுன்னா ஒரு இருபத்தி நாலு கிலோ போட்டோம்னா ஒரு பத்தரை கிலோ கிடைக்குங்க. ஒரு சுமாரான விளைச்சல் இருக்கிற பருப்புன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஒம்பது கிலோ, ஒம்பது கிலோ, பத்து கிலோ இந்த மாதிரி மாறி மாறி கிடைக்குங்க நாட்டு பருப்பு. இதே வெளியூர் பருப்பாக இருந்துச்சுன்னா ஒரு நாற்பத்தி அஞ்சுலேருந்து நாற்பத்தி ஏழு பர்சன்டேஜ் சராசரியாக கிடைக்குதுங்க. விலையும் கம்மிங்க. வெளி மாநில பருப்பு வந்து ஒரு இருபத்தஞ்சி ரூபாலேருந்து முப்பது ரூபா விலையும் கம்மி, எண்ணெயும் எச்சா கிடைக்குதுங்க. நாட்டுப்புறத்தோட நாட்டுப்பருப்போட வரத்து வந்து ரொம்ப குறைவாக இருக்குங்க. அதனால தான் நாங்கள் நாட்டு பருப்பு பாதி, வெளியூர் பருப்பு, வெளி மாநில பருப்பு பாதி பாதி போட்டு ஆட்டுறோங்க. இதுதான் வந்து நிலக்கடலை எண்ணெய் வித்தோட ஆயில் பர்சன்டேஜுங்க. அதுக்கப்புறம் நம்ம எங்ககிட்ட தேங்காய் பருப்பில் வந்து சராசரியாக நாங்கள் வந்து இப்போது நிறைய தோப்புலேயும் தோட்டத்துக்காரங்கிட்டையும் தேங்காயும் தேங்காய் பருப்பு வாங்குறதுனால எங்களுக்கு சராசரியாக தேங்காய் பருப்புலேருந்து தேங்காய் எண்ணெய் ஒரு அறுபது சதவீதம் கிடைக்குதுங்க. அதாவது ஒரு ஒரு பத்து கிலோ போட்டு ஆட்டினோம்னா தேங்காய் பருப்பு ஒரு ஆறு கிலோ கிடைக்குங்க. அது தெளியும் போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறே கால் லிட்டருங்க புண்ணாக்கு போக. இந்த மாதிரி தான் எங்களுக்கு தேங்காய் பருப்புலேருந்து அறுபது பர்சன்டேஜ் எண்ணெய் கிடைக்குதுங்க. அதுக்கப்புறம் எள்ளுங்க. இந்த எள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தரமான எள்ளாக இருந்துச்சுன்னா நல்ல தரமான எள்ளாக இருந்துச்சுன்னா இருபத்தி ரெண்டு கிலோவுக்கு ரெண்டு கிலோ கருப்பட்டி போட்டோம்னா ஒரு நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ் எண்ணெய் கிடைக்குங்க. அதுக்கப்புறம் ஃபில்ட்ரேஷன் போக நம்ம ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பர்சன்டேஜ் ஃபில்ட்ரேஷனுக்கு அப்புறம் கிடைக்குங்க நமக்கு. அதனால் அதே வந்து எள் வந்து சரியில்லைன்னா இருபத்தி ரெண்டு கிலோ ரெண்டு கிலோவுக்கு எட்டு புள்ளி எட்டு, ஒம்பது கிலோ, ஒம்போதரை கிலோ இந்த மாதிரி கிடைக்கும். கிடைக்கிறதுக்கு எண்ணெய் சரியில்லாத எள்ளு இருந்துச்சுன்னா எண்ணெய் கம்மியாக வர்றது இல்லாமல் தரமும் கெட்டு போய் வாடிக்கையாளரை திருப்திப்படுத்த முடியாதுங்க. ஏன்னா கசப்படிக்குது, காரம் அடிக்குதுன்னு சொல்லுவாங்க. அதனால் எள் நல்லா இருந்துச்சுன்னா அதிகபட்சம் நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ் எண்ணெய் கிடைக்குங்க. இதுக்கப்புறம் விளக்கெண்ணெய்ங்க. இது வந்து நாங்கள் ஆட்டுறது இல்லைங்க. ஒரு வயசான பெரியவர், எண்பத்தஞ்சு வயசுக்காரர், அவர் ஆட்டுறாரு. அவர்கிட்ட நாங்கள் வாங்கிக்கிறோம். அதை நாங்கள் ஆட்டும் போது கண்டிப்பாக உங்களுக்கு நான் பதிவு பண்ணுறேங்க. ஆமணக்கு எண்ணெய் எவ்வளோ பர்சன்டேஜ் வரும்ட்டுங்க. நாங்கள் வந்து Snegithi Foods கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், அஞ்சு எண்ணெய் கலந்த தீபெண்ணெய் இதைத்தான் தயாரிக்கிறேங்க. விளக்கெண்ணெய் மட்டும் தயாரிக்கிறது இல்லைங்க. ஆனால் ஒரு நல்ல சுத்தமாக காய்ச்சற இடத்துல, அவங்களே ஆட்டி காய்ச்சற இடத்துல செக்கில் தான் வாங்கி கொடுக்குறேங்க. ஏன்னா நிறைய பேர் குழந்தைகளுக்கு, பெரியவங்களுக்கு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்ணு குத்துறதுக்கு, குடிக்கிறதுக்கெல்லாம் கேட்கறனால நல்ல தரமான எண்ணெய் வாங்கி கொடுக்குறோம். கூடிய சீக்கிரத்தில் இதையும் நாங்களே சொந்த உற்பத்தி பண்ணிடுவோங்க. இப்போ உங்களுக்கு எந்தெந்த எண்ணெய் வித்துக்கள்லேருந்து எத்தனை எத்தனை எண்ணெய் வரும்னு சொல்லி தெரிஞ்சிருக்குங்க. எல்லாருக்கும் நன்றிங்க.